சிறைவாசின்னு பார்க்க மாட்டேன் நான். நல்லதை கற்றுக்க மாட்டீங்களா? என்ன கதை பேர் தாயாடின்னு இருக்கிறீங்க? ஆ வாங்கடான்னு சொல்லி உட்காருங்கடான்னு ஒரு பத்து பாஞ்சு பேர் வருவாங்க. ஜெயிலர் பிளாக்ல இருக்கிறவங்க சும்மா அந்த வேலைக்கு போகலாம் கொண்டு வாங்க. நானே கூட உட்காந்துருவேன். ஏய் சூப்பரண்ட்டு உட்கார்றாரு உட்காரன்ட்டு சகனாவது சகன புனத்து சக எரியம் கரவ வகை தேஜஸ்வினாவதி தமஸ்து மாவை பிச வகைக்கு ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஆரம்பித்து என்னை பிடித்து சிறையில் அடைத்தது குற்றம் என்ற செயலுக்கு விடுதலை அளித்தது. ஆடிய ஆட்டமெல்லாம் அடங்கி போய் என்று அடைந்து கிடக்கும் ஆயுள் தண்டனை கைதி நான். ஆத்திரப்பட்ட போதெல்லாம் அனுசரித்து என் அனுசரணை என்பதை அவமானமாய் நினைத்து அறிவிழந்தவன் நான். விட்டு கொடுத்தல் என்பதை விபச்சாரமாய் நினைத்து விரோதத்தின் சந்தையில் விலை போனவன் நான். பழிக்கு பழி வாங்கும் பழக்கத்தை பயிரிட்டு குற்றத்தை விளைவித்த கொடும்பாவி நான். என்னுடைய சர்வீஸில் முக்கியமான நிகழ்வெல்லாம் ஒரு புத்தகமாகவே போட்டு வச்சுருக்கேன். அதில் முக்கியமாக வந்து கோயம்புத்தூர் ஜ சிறைச்சாலையில் பலதரப்பட்ட, அதாவது குண்டுவெடிப்பு வழக்கு சிறைவாசிகள், இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாம் ஒன்றா சேர்த்து சிறைச்சாலை வரை சிந்தனை கூடும். அரெஸ்ட் ஆகி வந்தால் யார் என்னன்னு கேட்க மாட்டோம். ஒரே பிளாக்கில் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாத்தையும் போட்டுருவோம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. அதுக்கு ஒரு ஒரே உதாரணம் அதுதான். மொத்தத்தையும் உட்கார வச்சு நீ பபிய பைபிளை படி, குரானை படி, நீ கீதையை படின்னு சொல்லி அங்கே ரிலீஜியஸ் வைஸாக ஒன்றா வந்து உட்கார வச்சு அவங்கள எல்லாமே ஃப்ரீயாக விட்டேன் நான்.
ம். ஏன்னா எல்லாமே ஒண்ணா தான் சொல்லியிருக்கு. ஒண்ணு தான் சொல்லியிருக்கு.
நரேஷ்ன்னு ஒரு சிறைவாசி இன்டர்வியூ வராங்க. அவங்க சம்சாரம் வரும்போது நான் ஐநூறுரூபா அவன் ஃப்ரெண்டுக்கார் மூலியமாக கொடுத்தேன். வந்து அங்கே ரிலீஸ் ஆகிறவங்ககிட்ட கொடுத்து அமிச்சேன், வந்து சேர்ந்தான்றான். எங்கேயா பணம் வந்து சேர்ந்தது, இல்லை கொடுக்கலையான்னு. அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட முறையிட்டாங்க, ஐயா அந்த மாதிரி ஏமாற்றிட்டு போயிட்டான் கூட இருந்துட்டாங்க. அவன் எவ்வளோ படிச்சிருக்கிறாங்க, அவனை வச்சு எழுதுனாங்க. இல்லைங்க நான் படிக்கல, எழுதவே படிக்கவே தெரியாதாங்க. இங்கே வா, முதல்ல லைஃபு நீ ஆயில் ஆயில் தண்டனை ஒழுங்காக படி அப்படின்னு ஒரு ஆறு மாதம் ஸ்கூல் இருக்கு இல்லையா, முதியோர் கல்வி திட்டம்னு இருக்குது, அந்த ஸ்கூலில் படிக்கணும்னு சொல்லிட்டு ஆறு மாதத்துக்கு அப்புறம் அவனுக்கு ரிலீஸ் வந்துடுச்சு.
ம். ம்.
ரிலீஸ் வந்துச்சு, சென்ட்ரல் ரிலீஸ். அவன் போட்ட கடிதம், ஐயா கண் திறந்தீங்க, நான் வெளியே போனப்போ பேப்பர் படிக்கிறேன், மனைவி மனைவி என்னை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க, படிக்க போய் படிக்கிறதாக கற்றுட்டு வந்தியே, உங்களை மறக்க முடியாதுன்னு எழுதியிருக்காங்க.
ஓகே.
தான் பிகினிங்லேருந்து எனக்கு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். என்னுடைய காட் ஃபாதரு என்னுடைய கிராண்ட் ஃபாதர் தான். பேர் எட்வார்டு குப்புசாமின்னு பேர். நூற்றி ஆறு வயசு அவர் சாகும்போது, என்ன தாத்தா அங்கே சர்வீஸில் எப்படி நீங்கள் இது பண்ணீங்க? ஒரே ஒரு காவலர் வச்சு மேனேஜ் பண்ணுவோம். அப்போலாம் பயம், அடி உதலாம் அப்போல்லாம். அப்போ பிரிட்டிஷ் சிஸ்டம் தானே அந்த அது சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடியெல்லாம் அப்போ தான் ஜெயில் ஜெயில் மாதிரி இருந்தது அப்போல்லாம்.
ம். ம்.
இப்போ நவடே ராஜாங்களா ஃப்ரீ போர்டிங் லாட்ஜ் மாதிரி ஆகிப்போச்சு, தலைகீழ ஆகிப்போச்சு. அப்போ சொல்லுவார், சிறையில் வந்து நியாயமாக இருந்துக்கோ, லஞ்சம் வாங்கக்கூடாது. எனக்கு ஒரு அனுபவம், சிறைவாசிகளை குழுடட் வித் பிரிசனர், சிறைவாசிகள் சவகாசம் வச்சுக்கக்கூடாது, கவுத்து விட்டுருவானுங்க. அதனால் ஆதாயம் இருக்கிற வரைக்கும் உனக்கு சாதகமாக இருப்பான். அதனால் சிறை கை தீ, கையில் நெருப்பு, ஓடி விடாமல் தான் பார்த்துன்னு இருக்கணும். என்னது நம்பி கழுத்தில் அந்த மாதிரி கேஸ் நிறைய பார்த்துருக்கோம். நம்பி போனவங்களாம் நிறைய பேர் லைவ் ஆகிறது மேலே பெட்ஷீட் போட்டவங்களாம் இருக்கான். நம்பி மூணு வருஷம் ஆடையிலையாக இருந்தவன் மதுரையில். ஸோ அப்போல்லாம் யோசிக்க தாத்தா சொன்ன கரெக்ட் தான். அது க நம்பி ரொம்ப நம்பிக்கையாக இருப்பானுங்க. எப்படி தாத்தா ஆனா அவனா படிக்காமல் உள்ளே சேர்ந்துட்டீங்களா? நாலு எழுத்து கற்று வச்சாங்கடா பிரிட்டிஷ் பீரியடில். பிளடி குப்பன்னு வரான். எஸ் துரை, அப்போ துரை தான் பிரிட்டிஷ் சிஸ்டம் இல்லைங்களா வேலூர் ஜெயிலில். எஸ் துரைன்னு வரோம். எஸ் கற்று வச்சிருந்தேன். Go see jailer is coming, போய் பார்ப்பாரு. நோ துரை, ஜெயிலர் சீட்டில் வந்து பார்த்து நோ துரைன்னுக்கிறார். அதோடு விட்டுருக்கணும். இவர் கீழே இருக்கிற டிப்டி ஜெயிலர்ன்றவரை கூப்பிட்டு துரை கூப்பிட்றாரு வாங்க. அப்போல்லாம் அவ்வளோ தெரியாது, படிப்பறிவு கிடையாது, ஒன்றுமே படிக்காதவர். Bloody Kuppan, I calls jailer, you brought deputy jailer, idiot அப்படின்னு. சாரி துரை, என்னது எஸ்ஸு நோ சாரி. ஈவினிங்கில் குதிரையில் தான் வருவாங்க, குதிரை லாயம். ஸோ ஜெயிலருக்கு any problem jailer? No sir, smoothly ரன்னிங்னு ஆஃபீஸில் ஒரு மெயின் இதெல்லாம் கையெழுத்து போட்டு, ஜெயிலர் தான் மெயின் எல்லாமே. Kuppan take this snacks otherwise waste, thank you தோரன். இந்த நாலு எழுத்துலேயே ஓட்டு வந்துருந்தாங்க. இப்போ கூட பார்த்துங்க, ஒன்றும் தேவையில்லையா. சிறைவாசிகள் ஓடாமல் பார்க்கணும், சாகாமல் பார்க்கணும். இதுதான் மெயின். இது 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 செஞ்சால் போதும், அது படிப்பறிவு தேவையில்லையே. அடுத்தது என்னுடைய ஃபாதர் வந்து அதே சென்ட்ரல் ஜெயிலில் எங்கள் தாத்தா மூலிமா வேலையில் சேர்த்துக்க. அப்போல்லாம் எஸ்பி தான் அப்பாயின்மெண்ட், ஜெயில் சூப்பரண்ட் தான் அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி. அவர் பையன் சும்மா இருக்கான் தோரன்னு கொண்டாந்து அவரையும் சேர்த்துருக்கார். அவர் எட்வார்ட் ஆகி ரிட்டையர் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ரிட்டையர் ஆனார். அப்போ நாங்கள் படிச்சுன்னு இருக்கோம். அப்போ தான் வந்து பரேடெல்லாம் போய் பார்ப்போம். முத்துரங்கம் காலேஜ் காலேஜில் வந்து சேர்ந்தோம். அது காலையில் எங்களுக்கு வயலில் வேலை செஞ்சு தான் அனுப்புவார் கிராண்ட் ஃபாதர். போய் உழைச்சிட்டு போகணும், வேர்வை வரணும். அதனால் உங்களுக்கு நம்மளுக்கெல்லாம் வந்து பணக்கார வியாதி, ச சக்கரை வியாதி நம்மளுக்கெல்லாம் வராதுடா, போய் வயலில் வேலை செய்யுங்கடான்னு. வயலில் வேலை செய்ய அப்புறம் தான் போவோம் நாங்கள். ஸோ மரப்பினும் ஒத்துக்கொள்ளலாம் பார்ப்பான் பிறப்பொருக்கும் பிறப்பொழுக்கம் கொன்ற கொடனார் வள்ளுவர் இல்லையா? ஒழுக்கம் போயிடுச்சுன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அது போயிடுச்சு, வேஸ்ட்டு.
வேஸ்ட்.
பையங்கெல்லாம் வந்து டென்த்து வரைக்கும் பன்னெண்டு ஸ்கூல் பத்து ஸ்கூல் படிச்சிருக்காங்க. ஃப்ரீக்வெண்ட் ட்ரான்ஸ்ஃபர், ஆறு மாதத்துக்கு ஒரு இடம். Trichy, Cuddalore district transfer, Trichy, Cuddalore, Salem, Palayamkottai, Madurai, Coimbatore, Madras. பார்க்காத ஜெயிலே கிடையாது. கொடூரமான குற்றவாளின்னு எவனுமே கிடையாது. The prisoners are made.
Not born. நம்ம தான் உருவாக்குறோம் அவனை. சென்னையில கூட அகர நாராயணன் அந்த குரூப் வரும். என்ன சார் நாங்கள் உள்ளே இருந்துருவோமாண்ணா, பரவாயில்லப்பா. அதே மாதிரி ராஜீவ் காந்தி கேஸ் முருகன்லாம் மிரட்டினானுங்க. பிள்ளைங்க எங்கே போகுது வருதுன்னு நாங்கள் பார்த்துன்னு தான் இருக்கிறோம், எங்களை வந்து மிரட்டுறியா அதிகாரி ஆகணும். நான் ஏன்பா அடிக்கிறோம், ஒன்றும் கிடையாது, நாங்கள்லாம் தடா ஆக்ட் இன்னும் என்னது தடா கோர்ட்டு அப்படின்ட்டு மிரட்டுவானுங்க. அதே மாதிரி இதில் இட்லிஸில் வச்சானுங்க எங்கே கோயம்புத்தூரில். அல்லுமா நான் சொன்ன தொண்ணூத்தேழில் அடிச்சுட்டு போனாங்க.
ம்.
இட்லிஸில் மூணு வருஷம் நான் என்னை இட்லிஸில் வச்சாங்க.
ம்.
கூடவே வேலூர் வரணுன்னா கூட பிஎஸ்ஓடு தான் கூட வருவேன்.
ம்.
அந்த மாதிரி அது டெரரிஸ்ட்டு அவங்களாம் வந்து நம்ம பாதுகாப்பு வேணும் இல்லைங்களா?
ம்.
ஆனால் ஒன்றும் செய்ய சொன்னேன் நான், தனியாக போகாதீங்க சார். நான் யோ நல்லா உயிர் போமே என் ஊர் போயிட்டு போய் அப்படின்னா என்னது இறைவன் இருக்கான் இல்லையா, நான் கடமையை செய்ய போகிறோம் இல்லையா, ஒரே அட்டகாசம் வந்து.
ம். ம்.
அப்புறமா நான் ஒரு நாள் ஏர்லி மார்னிங் சர்ச் பண்ணி எல்லாம் செக்ரிகேட் பண்ணி கடைசி நேரத்தில் நம்ம வழிக்கு வந்தாங்க. பிரிட்டிஷ் சிஸ்டம் செக்ரிகேஷன், ஐஜிக்கு ஒரு பவர் கொடுத்துருக்கான் ஆன் பிகாஃப் ஆஃப் கவர்மெண்ட். தமிழ்நாட்டில் எந்த ஜெயில் போனால் மாற்றலாம் எக்ஸப்ட் டெத்ஸ் அண்ட் பிரிசனர்ஸ்.
ம்ஹ்ம்.
அந்த சூழ்நிலை அவனுடைய சிஸ்டமே இன்னும் பண்ண ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒரு செக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாம் அப்படியே டிப் ஆஃப் the ஃபிங்கரில் வச்சுருக்கான்.
ம்.
ம் அந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு இப்போது சட்டத்தை மாற்றுறாங்கல்ல பார்த்தீங்களா, கான்ஸ்டியூஷனே மாற்றுறாங்க, சிஆர்பிசி ஐபிசி எல்லாமே மாறுது.
ம்.
மதுரை ஜெ சிறையில் இருந்தேன்.
ம்.
அப்போது வந்துட்டு பணிவுடன் கிருஷ்ணன் எழுதுவது, நான் இப்போது இருந்தபடி இருந்திருந்தால் சிறைக்கு வந்திருக்க மாட்டேன், சிறைக்கு வராமல் இருந்தால் இதை என்று உணர்ந்திருக்க மாட்டேன். என் குணத்தை நடவடிக்கை மாற ஐயா தாங்கள் வழிகாட்டியாக வெளிச்சம் காட்டினீர்கள். கிருஷ்ணன் அவர் ஆறு அஞ்சு வருஷம் தண்டனை கழிச்சிட்டு போகிறார். அவர் ஆறு மாதம் என்ன பண்ணிட்டு போயிட்டு எழுதின லெட்ரு அது.
ம்.
ம் கன்னியாகுமரி அவங்க ஊர். சிறைவாசி ரமேஷ் அவன் அவனும் வந்து லைஃப்லேருந்து தண்டனை ரிலீஸ் ஆகி போனான் குறைச்சி. ஐயா நான் இதுவரை பள்ளிக்கு சென்று படித்ததில்லை. எனக்கு மற்றவர் உதவியாலும் கடிதம் கூட எழுதவோ படிக்கவோ முடியாமல் இருந்த எனக்கு இங்கு வந்த பிறகு தான் ஓர் அளவுக்கு எழுத படிக்க நீங்கள் கற்றுக் கொடுத்தீர்கள். இந்த கடிதம் கூட நானே என் கைப்பட எழுதுகிறேன். ஒரு மனிதனுக்கு கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். கடிதம் எழுதுகிறோம், எங்களுக்கு வரும் கடிதத்தை படிக்கிறோம். தொழில் கல்வி மற்றும் கைத்தொழிலும் கற்றுப்பிடி கற்றுக் கொடுங்கள். இந்த சமூக சமுதாயத்தில் நாங்களும் நல்ல நிலையில் வாழ இது அனைத்தும் செய்து கொடுங்கள். ஆயுள் தண்டனை சிறைவாசி இவர் வந்து ஏற்கனவே டிகிரி படிச்சிருக்காரு. உள்ளே வந்து கண்டினியூ பண்ண முடியல. ஆனால் மதுரை யூனிவர்சிட்டியில் கரஸில் படிக்க வச்சு எம்பிஎல் படிக்க வச்சேன். அவர் வந்து எழுதின எழுதுன கடிதம் இது. சிறைவாசிகள் வந்து நாங்கள் படிக்கும் போது எஸ்கார்டு பண்ணி போலீஸில் வெளியே கொண்டு போகிறாங்க.
ஹேண்ட் கப் இட்டுன்னு போகிறாங்க. நாங்கள் படிச்சதெல்லாம் மறந்து போகுது. அங்கே வெளியே போனோடனே நான் பக்கத்துலேயே இருக்கிறாரு. எங்களை மன மன அழுத்தத்தை சொல்கிறேன், தயவுசெய்து இதுக்கு ஒரு வழி செய்யுங்க. கோவை மத்திய சிறை போனேன்னா செல்வி சிஸ்டர்னு ஒன்று நாங்கள் அது கூட இருக்கும். அவங்க மூலியமாக கவர்மெண்ட் வரலையும் எழுதணும்.
ம்.
இந்த மாதிரி சிறைவாசிகள் வந்து பத்து இருபது பேர் போகிறாங்க, ஹேண்ட் கப் போட்டு போகிறாங்க, கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, தயவுசெய்து சிறைக்குள்ளவே எக்ஸாம் சென்டர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி ஜீவோ வாங்கி கொடுத்தேன். கல்வி தந்தைன்னு அவார்டு கொடுத்தாங்க, வாங்கி கொடுத்தேன்.
கவர்மெண்ட் ஆர்டரே வந்து.
இப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லா ஜெயிலையும் படிக்கிறாங்க இல்லைங்களா, வெளியே கொண்டு போகக்கூடாது. சென்ட்ரல் பிளேஸ் சப்போஸ் திருச்சி எல்லா ஜெயில் எஸ்கார்ட் கொண்டா நாங்கள் எழுதிட்டு போகலாம் அந்த மாதிரி. அதனால் இவர் வந்து அங்கே போயிட்டு லெட்ரு போட்டார், எனக்கு இந்த மாதிரி நீங்கள் எனக்கு இப்போ படிப்பறிவு எம்பியில் அந்த அந்த இதையும் மார்க் லிஸ்ட்டோடு அனுப்பிச்சார். பட் கண்ணன் மதுரை ஒரு மர்டர் லவ் ஃபெயிலியரில் மர்டர் பண்ணிட்டு வந்துட்டான். அவன் அவன் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான். அவன் வந்து நேர்காணல் போகும்போது பிரச்சனை பண்ணுவான் அடிக்கடி. அவங்க ரெண்டாவது மன சம்சாரத்தை வந்து நேரடியாக பேச வச்சு குழந்தைங்களை படிக்கிறதுக்கு ஆதரவு கேட்டான். அவனுக்கு நிறைய உதவி செஞ்சுருக்கான். அவன் எழுதுன இது ரிட்டையர் ஆகும்போது எனக்கு எழுதுனது, ஆத்திரப்பட்ட போதெல்லாம் அனுசரித்து என் அனுசரணை என்பதை அவமானமாய் நினைத்து அறிவிழந்தவன் நான். விட்டு கொடுத்தல் என்பதை விபச்சாரமாய் நினைத்து விரோதத்தின் சந்தையில் விலை போனவன் நான். பழிக்கு பழி வாங்கும் பழக்கத்தை பயிரிட்டு குற்றத்தை விளைவித்த கொடும்பாவி நான். சட்டம் என்னை பிடித்து சிறையில் அடைத்தது. குற்றம் என்ற செயலுக்கு விடுதலை அளித்தது. ஆடிய ஆட்டமெல்லாம் அடங்கி போய் என்று அடைந்து கிடக்கும் ஆயுள் தண்டனை கைதி நான். சுற்றி வளைத்த மதிலுக்குள் சுற்றி சுற்றி வந்து சுதந்திரத்தை தேடினேன், நிதானம் கிடைத்தது. கம்பி கதவின் ம மறைவில் கதறி கதறி அழுது ஆதரவை தேடினேன், ஆறுதல் கிடைத்தது. அவமதிக்கப்படுத்திய கோபம், அவசரப்பட்ட முடிவு அத்தனை உணர கிடைத்தது. சகோதர பாசத்தில் சமுதாயத்தை பார்க்கும் சிந்தனையும் சேர்ந்து சிறைக்குள் கிடைத்தது. உறவுகளை பிரித்து உறக்கத்தை இழந்து தனித்து விட்ட எனக்கு ஒவ்வொன்றாய் கிடைத்தது. நான் நான் தானா நான் என்று நான் வியக்கும் விதத்தில் சிறைக்கு சிறை தந்த புதையல் நானே என்பதை உணர்ந்தேன். மிஞ்சி இருக்கும் வாழ்வை மகிழ்ச்சியுடன் வாழும் கனவுடன் நினைக்கிறேன் மனிதனாக. அவன் அவன் அந்த கிளாஸ் மாதிரி எடுத்து சொன்னேன் நான், தம்பி நீ பேச்சு திறமை எல்லாமே இருக்குது, பட்டிமன்றம் ஒன்று நடத்துகிறேன், அதில் நீ பேசணும். அங்கேயே நடத்தினேன். சிறைவாசிகள் சீர்ந்த சிறைக்குள் வருவதற்கு முக்கிய காரணம் தாய் தந்தைகளா, நண்பர்களா, பொருளாதாரமா? இதை வச்சு பேசினேன். நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக பேசணும். அதை சிடியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் நான். அதில் வந்து இவனுங்க மெயினாக நண்பர்களை பற்றி தான் சொன்னானுங்க. என் நண்பன் வந்து என்ன ஒரு எக்ஸாம்பிள், அஞ்சு பேர் வந்தாங்க. என்னடாங்க என்னுடைய ஃப்ரெண்டு லவ் பண்ணா சார், அவங்க கூட பண்ணி என்னையும் கொண்டு வந்துட்டாங்க. ஏன்டா அப்பா அம்மா தானே உங்களை பெற்று போட்டாங்க. இல்லைங்க ஐயா, நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க அண்ணா, தனித்தனி செல்லில் போட்டுங்கன்னு. ஐயா ஒன்றா போட்டுங்க நான் அஞ்சு பேரையும். சிறைச்சாலை சிந்தனை கூட சிந்தனை பண்ணிப்பார், விடுதலாகி போ, அதை பற்றி இல்லை, இது வந்து பனிஷ்மெண்ட் இல்லை, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இனிமேலாவது வெளியே போயிட்டு நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க அவங்கள எல்லாம் அட்வைஸ் தான். சைக்காட்ரிக் ட்ரீட்.
இவ்வளோ ஒரு பெரிய பெரிய குற்றவாளிகள்லேருந்து தீவிரவாதிகள்லேருந்து எல்லாரையுமே நீங்க பாக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்க மனசை நீங்க எப்படி சார் பக்குவப்படுத்திப்பீங்க? ஏன்னா உடற்பயிற்சி இல்லை யோகா அந்த மாதிரி பண்ணி மனசை பக்குவ பண்ணிக்கணும் நம்மளும்.